ஈரோட்டில் ரொம்ப அதாவது சொல்லணுன்னா துயரம் அப்படிங்கிற மாதிரி காற்று வீட்டில் இருக்கும்போது ஜன்னலை நீக்கி வச்சாலும் உள்ளே வர்ற காற்று சூடாக வருது. அது மாதிரி நம்ம பயணம் பண்ணும்போது ரோட்டில் போகும்போதும் நெருப்புக்கிட்ட நிற்கிறோம் பாருங்கள், ஏதாவது பலகாரம் சுடும்போது இருக்கும்போது அந்த ஒரு அனல் அடிக்கும்ல, அது போல் இருக்குது. கொஞ்ச நாளாக 6 மணிக்கு சன் செட் ஆனதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் அந்த காற்றுல குளிர்ச்சி இருந்தது. இப்போ 4 நாளாக பார்த்திங்கன்னா அந்த 6 மணிக்கு மேலேயும் சன் செட் ஆனதுக்கப்புறமும் அந்த வெப்பம் வந்து அப்படியே தகதகன்னு இருக்குமா என்னமோ தெரில, அந்த காற்றுல ஜூடே தான் இருக்குது ஒரு 8-9 மணி வரையிலுமே. அதுக்கப்புறம்தான் அந்த சந்திரன் வந்து கொஞ்சம் வர்றப்ப தான் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் ஒரு குளிர்ச்சியை உணர முடியுது. இவ்வளவும் சொல்கிறது வந்து அனுபவிக்கும்போது செய்தியாக நமக்கு வர்றதை விட அனுபவிக்கும்போது அதனுடைய தாக்கம் ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப குழந்தைங்க, பெரியவங்க, வெளியில் வியாபாரம் பண்ணுறவங்க, வெளியே கட்டட வேலை செய்ய போகிறவங்க ரொம்ப ஒரு வேதனைக்குள்ளாகிறாங்க. அவங்கவங்க அந்தந்த வேலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்மளை ஆஸ்வாசப்படுத்திக்கணும். ஒரு எல்லாத்துக்கும் உகந்ததான ஒரு நீர் மோர் குடிச்சிக்கிறது, ஒரு சப்ஜா விதை, அதெல்லாம் ஒரு 100 கிராம் விதையே வந்து ஒரு 60-70 ரூபா தான் வரும். அதை வந்து ஒரு அரை கிலோ வாங்கி வச்சோம்னா 3 மாதமே 5 பேர் கொண்ட குடும்பத்துக்கு போதும். ஒரு அரை டீஸ்பூன் தண்ணியில் போட்டு அது பல்ஜாகி வந்தோடனே குடிக்கும்போது நல்ல உடம்பு வந்து ஒரு கூலிங் கிடைக்கும். எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் உணவுகளை கொஞ்சம் தவிர்த்து, இறைச்சி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்து, எளிதாக செரிக்கக்கூடிய உணவுகளை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுபோல் நம்மளுக்கு கடவுளோட கருணையால் தண்ணீர் பற்றாக்குறை இல்லை இப்போ நவுஸ்டில்ல. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை நல்லா குளிச்சுட்டு அப்புறம் ஒரு 10 குவளை தண்ணீரை மெதுவாக சிவபெருமானுக்கெல்லாம் அந்த நார்த்தில் அப்படி இது பண்ணி விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, சொட்டு சொட்டா, அந்த மாதிரி இல்லை, அது போல் ரொம்ப மெலிதாக அந்த தலையில் ஊற்றி வரும் பொழுது பித்தமும் தெளியும், வந்து வெப்பமும் தணியும். நான் ரவுண்டு பண்ணியிருக்க இந்த தமிழ்நாட்டுடைய நடுநாயகமாக இருக்கிறது அப்போ நம்ம சிறு பிள்ளையிலேருந்தே படித்தது கரூர். அந்த கரூர் அதை மையமாக கொண்டு தான் பாருங்கள், கரூர், நாமக்கல், லெஃப்டில் இந்த சைடு ஈரோடு, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, இந்த இடத்துல தான் ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்குங்கும்போது இது வந்து நடு நாயகமாக இருக்கிறதால ஏதாவது அந்த சூரியனோட கதிர்கள் வந்து செங்குத்தாக இந்த இடத்துல விழுது அப்படி ஒரு காரணமாக, இல்லை அஸ்ட்ராலஜி படி ஏதாவது ஒரு காரணமாக என்னன்னு தெரில. இதை விஞ்ஞானிகளோ அஸ்ட்ராலஜருக்கோ இது தெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாருங்கள், அந்த நடு மத்தியில் தான் அந்த நான் ஏற்கனவே வந்து எனக்கெல்லாம் அப்போ திருச்சி இப்போ கரூர்லாம் நேட்டிவ்ங்கிறதுனால நம்ம பக்கத்தில் ஈரோட்லேயும் வசிக்கிறதால இதனுடைய தாக்கம் வந்து சிறு பிள்ளையிலேருந்தே நான் உணர்ந்தது தான். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு காற்று வந்து அனலாக கொதிக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கூட அனலாக தான் அந்த காற்று இருக்குங்கிறது நான் கூட இந்த சம்மரில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், பறவைகள்லாம் கூட நான் பார்க்குறது, பறவை மரத்துலேருந்து வெளியே வந்துட்டு திரும்ப உள்ளே போய் உக்காருது. அது நம்ம தண்ணியெல்லாம் வச்சோன்னா கூட அதுங்களுக்கு அந்த வெளியே போய் அதுங்க காலையில் எந்திரிச்சோடனே வெளியே போய் தானே இரை தேடுது. அப்படி அப்படி தண்ணி குடிச்சுக்கும். இது வந்து நம்ம வச்சோன்னா கூட அதுங்களுக்கு தெரியறதில்ல. மரத்தை விட்டு வெளியே வருது, அப்புறம் பார்த்தா திரும்ப மரத்துக்குள்ளேயே போய் உக்காருது. அதுங்களாலேயும் ஒன்றுமே தாங்க முடியல. என்னன்னு தெரில. இந்த சூரியனுக்கு கொஞ்சம் கருணை வந்து கம்மி பண்ணுவாரா வருங்காலத்தில் அப்படிங்கிறதும் தெரியல. அப்படி வரணும். நேரத்தில் டென்ஷன் கண்டிப்பாக படாதீங்க. டென்ஷன் பட்டிங்கன்னாவே ஏற்கனவே வந்து வெதரும் வந்து சுற்றுச்சூழலும் நம்மளுக்கு வெப்பமாக இருக்குது. அதோடு சேர்ந்து நம்மளோட உடம்புமே வெப்பமாகும். அதனால் டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் நம்மளோட அந்த தேவைகளை அறிஞ்சு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு வெளியே போகணும், போகக்கூடாது, இல்லை வெளியே போய் தான் ஆகணும். ஒரு ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கோம், ஒரு எக்ஸிக்யூட்டிவாக இருக்கோம், ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உணவுகளை நீங்கள் ஒரு பழைய சாதம் எடுத்துக்கிறது, காலையில் நீர்மோர் போட்டு எடுத்துகிட்டு போகிறது, சப்ஜா விதெல்லாம் நீங்கள் பயணம் பண்ணும்போதே ஒரு அரை டீஸ்பூன் தண்ணியில் போட்டு ஒரு 200 பாட்டிலில் தண்ணி ஊற்றுனீங்க, அது நல்லா பல்ஜாகி வந்துடும். ஒரு 5-6 நிமிஷத்தில் நீங்கள் குடிக்கும்போது நல்லா உங்களுக்கு உடம்பு கூலிங் ஆகும். ஈரோடு வாசிகள் இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களோட அந்த மனநிலையும் கமெண்ட்டில் எழுதுங்க. நம்மளும் பார்க்கலாம், பேசலாம், எழுதலாம்.